ஏன் நம்ம மொழியை தாய்மொழின்னு சொல்றோம்ல, ஏன் தாய்மொழின்னு சொல்றோம்? பாரதியார் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். மகாகவி பாரதியார் திருவல்லிக்கேணி கடற்கரையில மகாத்மா காந்தி பேச வந்திருக்கார். யார் பேச வந்திருக்காங்க? மகாத்மா காந்தி பேசினாரு. மொதல் வரிசையில உட்கார்ந்து மகாகவி பாரதி கேட்கிறார். மொதல் வரிசையில உட்கார்ந்து மகாகவி பாரதி கேட்கிறார். பேச்சு முடிச்சுட்டு மகாத்மா காந்தி ஊருக்கு போயிட்டார். பாரதி வீட்டுக்கு போயிட்டு ஒரு கடிதம் எழுதுறார் மகாத்மா காந்திக்கு. காந்திஜி, நீங்கள் பேசிய சுதந்திர போராட்ட உரை மிகச்சிறப்பாக இருந்தது, ஆன்ம எழுச்சியை உண்டாக்கியது, சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தியது, மிக அருமையாக பேசினீர்கள், மிகச் சிறப்பாக பேசினீர்கள், அருமையாக இருந்தது. எல்லாம் எழுதிட்டு கடைசியா எழுதினார், மிகச் சிறப்பாக பேசினீர்கள், ஆனால் ஒரே ஒரு வருத்தம், நீங்கள் உங்கள் தாய்மொழியாகிய குஜராத்தியில் பேசியிருக்கலாம், சமஸ்கிருதத்தில் பேசியிருக்கலாம், அல்லது ஹிந்தியிலாவது பேசியிருக்கலாம். அதையெல்லாம் விடுத்துவிட்டு எந்த ஆங்கிலேயனை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த ஆங்கிலத்தில் பேசியது எனக்கு வருத்தமாக இருக்கிறது பாபுஜி என்று கடிதம் எழுதினார். யாருக்கு எழுதுறாரு? மகாத்மா காந்திக்கு பாரதியார் எழுதுறார். ஆனா மகாத்மா காந்தி என்ன பண்ணார்? அதை தன்னுடைய ஹரிஜன் பத்திரிகையில போட்டார். ஹரிஜன் பத்திரிகையில அதை போடுறார். இவர் எழுதின கடிதத்தை போட்டு இவர் கீழே பதில் எழுதுறார். மகாத்மா காந்தி பதில் சொல்றார். என்ன பதில் சொல்றார்? நான் இமாலய தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் பாரதி. வார்த்தை பாருங்க, பெரியவங்க கிட்ட எவ்வளவு அழகான வார்த்தைகள் வருகிறது. நான் இமாலய தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் பாரதி அப்படின்னு எழுதிட்டு கீழே எழுதுறார். நான் இனிமேல் பேசுவதாக இருந்தால் ஹிந்தியிலோ சமஸ்கிருதத்திலோ அல்லது என் தாய்மொழியாகிய குஜராத்தியிலோ தான் பேசுவேன். இனி ஒருபோதும் ஆங்கிலத்தில் பேச மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். சரி பாரதி, இந்த கடிதத்தை நீங்கள் ஏன் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறீர்கள் என்று கேட்டார். பாரதியார் அந்த கடிதத்தை இங்கிலீஷ்ல தான் எழுதியிருந்தார். இதுக்கு பாரதி ஒரு பதில் எழுதுறார். அந்த பதில் தாங்க தாய்மொழிக்கு விளக்கம். இந்த பாரதி என்ன கடிதம் எழுதுறார்? மகாத்மா காந்தி அவர்களே, நீங்கள் ஏன் இதை ஆங்கிலத்தில் எழுதினீர்கள் என்று கேள்வி கேட்டிருந்தீர்கள். நான் எதனால் ஆங்கிலத்தில் எழுதினேன் என்று சொன்னால், நான் யாருடைய மனமாவது புண்படும்படியாக பேசினாலோ எழுதினாலோ அதை ஒருபோதும் என் தாய்மொழியாகிய தமிழ் மொழியில் செய்ய மாட்டேன் என்று எழுதினார். அப்ப தாய்மொழிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, தாய் போல கருணையோடு உயிர் கருணையோடு பேசுகின்ற மொழிக்குத்தான் தாய்மொழி என்று அர்த்தம். நீங்க மற்றவர்கள்ட்ட உங்க தாய்மொழியில பேசுறீங்கன்னா கருணையோட பேசுங்க, அன்பா பேசுங்க, உயிரை நேசிப்பது போல பேசுங்க. அந்த மொழிக்கே அதனாலதாங்க தாய்மொழின்னு பேரு.